ஹிஸ்டோரிக்கல் வின் பண்ணிட்டு அஹ், சென்னை வந்திருக்கிறீங்க. எப்படி இருக்கு இந்த சுச்சுவேஷன்? செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு? வரவேற்புலாம் எப்படி இருந்துச்சுங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன்.
ரொம்ப ரொம்ப பெருமையான மூமெண்ட் இது. I think ஆஃப்லைனில் முதல் முறையாக கோல்டு வின் பண்ணியிருக்கோம் ஒலிம்பியாடில்.
M P Developer launching Villa Vaibhavan, October four, five and six, now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
So அதுவும் வெறும் வின் மட்டும் பண்ணல, பட் பயங்கர டாமினன்ட் ஃபேஷனில் வின் பண்ணியிருக்கோம் நாலு பாயிண்ட் வித்தியாசத்தில். ஸோ ரொம்ப ரொம்ப பெருமையான மூமெண்ட். இன்னும் எங்களுக்கு இன்னும் சிங்க் ஆகலை அது, because இப்போ தான் முடிஞ்சிருக்கு. பட் ஒரு நைட் நல்லா தூங்கி எழுந்தப்புறம் I think இன்னுமே பெட்டராக ஃபீல் ஆகும்.
ஸோ உமன்ஸ் கேட்டகரியிலையும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹிஸ்டாரிக்கல் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். So open category and women category ரெண்டுலேயுமே அக்காவும் தம்பியும் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. எவராலும் எட்டி பிடிக்க முடியாத ஒரு சாதனை. இந்த ப்ரௌட் மொமெண்ட் எப்படி இருக்கு, அதை பற்றி
அ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அ போன வாட்டி சென்னை ஒலிம்பியாட்ல பிரான்ஸ் வின் பண்ணியிருந்தோம். கோல்டுக்கு ரொம்ப கிட்டக்க இருந்தோம். மென்லயும் சரி, வுமன்லயும் சரி. அ அன்னைக்கு ரொம்ப அப்செட்டா இருந்தது. அது வந்து இப்போ கோல்டா கன்வெர்ட் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அ தம்பி அ இதுல வின் பண்ணியிருக்கிறது, நான் இதுல வின் பண்ணியிருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
நம்ம அதான் சார் சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்தே நம்ம டாமினேட் பண்ணோம். செஸ் ஒலிம்பியாட்ல இந்த அளவுக்கு ஒரு டாமினேஷன் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ இது எப்படி சாத்தியமாச்சு? இந்த வெற்றியை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்?
அதான் அவங்க ஸ்ரீநாத்தன் சொன்ன மாதிரி வந்து அதான் ஒரு நைட் தூங்கி எழுந்து இது பண்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மென் டீம் வந்து கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணாங்க. நிறைய டிஃப்ரென்ஸில் வின் பண்ணியிருக்காங்க. உமன் டீம் வந்து நடுவில் ஒரு கேம் விட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப கடைசி டூ மேட்சஸ் வின் பண்ண வின் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது வின் பண்ணி பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்
ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா போன வாட்டி அக்கா சொன்ன மாதிரி ரொம்ப கிட்ட வந்து ரெண்டு டீமுமே ரொம்ப கிட்ட வந்து கடைசி நேரத்தில் தான் வெற்றியை தவற விட்டோம். ஸோ இந்த வாட்டி ஆஹ் அதுவும் ஓப்பன் டீம் இவ்வளோ டாமினண்ட்டாக வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்டு எங்களுக்கு ஆக்சுவலி இன்னும் அண்ணாவும் அக்கா சொன்ன மாதிரி இன்னும் சிங்க் ஆகலை. ஏன்னா நேற்று தான் முடிஞ்சுது, உடனே ஏர்லி மார்னிங் ஃப்ளைட் எடுத்து வந்துட்டோம். ஸோ இன்னும் ஒரு நாள் போனால் தான் லைக் ஆக்சுவலி நம்ம வின் பண்ணியிருக்கோன்றது இன்னும் ஃபீல் ஆகும். And and thanks to all the medias and Velmohan sir and A C F, T N C A, S D A T எல்லாம் இங்கே வந்து இது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இன்னும் கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த யூஎஸோடைய காம்படிஷன் எப்படி இருந்துச்சு? நம்ம கரண்ட் சாம்பியன் உஸ்பெகிஸ்தானுடைய நம்ம ட்ரா பண்ண ஒரே ஒரு ட்ரா அது மட்டும்தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதில் நம்ம டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம்?
எல்லா மேட்சஸுமே டஃப் தான். எல்லா டீமுமே அவங்க இது chess olympiad தான், எல்லா டீமுமே அவங்க அவங்க நாட்டுக்காக ஆடணும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஸ்பிரிட்டோட ஆடுவாங்க. அண்ட் அதனால் எல்லா மேட்சஸுமே டஃப்பாக தான் இருந்துச்சு. பட் நீங்கள் சொன்ன மாதிரி உஸ்பெகிஸ்தானோட தான் நம்ம ட்ராப் பண்ணியிருந்தோம், ஒரே ஒரு மேட்ச் தான். பட் மற்றபடி எல்லா மேட்சும் வின் பண்ணியிருந்தோம். அண்ட் யூஎஸ் தான் ரொம்ப லைக் அவங்க தான் first first seeded team. And அவங்கள வின் பண்ணதும் ஒரு மாதிரி லைக் கோல்டு கன்ஃபார்ம் பண்ண மாதிரி.
ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் நம்ம ரஷ்யாவோட இதே கோல்டு மெடல் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ ஆன்லைன் கோல்டும் ஆஃப்லைன் கோல்டையும் எப்படி நம்ம எடுத்துக்கிறது, எப்படி அதை நம்ம அஹ், பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, ரெண்டு கோல்டுமே கண்டிப்பாக வேல்யூபிள் தான். பட் எனக்கு எனக்கு ஆஃப்லைன் கோல்டு வந்து இன்னும் கொஞ்சம் வேல்யூபிளாக ஃபீல் ஆகுது. Because எல்லா விஷயத்துலையுமே I feel ஆஃப்லைனில் வந்து நம்ம ஆஃப்லைனில் தான் பழகிருக்கோம் எல்லா விஷயமுமே. அண்ட் இந்த ஆஃப்லைன் ஒலிம்பியாடோடைய ட்ரெடிஷன் வந்து வேர்ல்டு வார் டூ முன்னாடிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு I think ninety years மேலே கான்ஸ்டண்ட்டாக நடந்துகிட்டே இருக்குது. இந்த ஒரு ட்ரெடிஷன் இவ்வளோ வருஷம் நடக்கிற ஈவெண்ட்டில் முதல் முறையாக கோல்டு வாங்கினது. ப்ளஸ் அது வந்து நம்ம ரஷ்யா கூட ஷேர் பண்ணி வாங்கினோம். ஃபைனல்ஸ் முழு முழுசாக கூட நடக்க முடியல. பட் இதில் வந்து கிளியராக வாங்கியிருக்கோம், யார் கூடயும் ஷேர் பண்ணாமல். அண்ட் நம்ம தான் பெஸ்ட் டீம் அப்படின்ட்டு எந்த விதமான சந்தேகமும் இல்லாத அளவுக்கு டாமினண்ட்டாக வின் பண்ணியிருக்கோம், ஓப்பன்லேயும் சரி உமன்லேயும் சரி. ஸோ I think இதுவரை இதான் நம்ம as a team best performance India கொடுத்தது.
M P Developer launching Villa Vaibhavan, October four, five and six, now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.